ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஹோட்டலில் செய்கிற தேங்காய் சட்னி எப்படி நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம செய்கிற சட்னியை வந்து குழந்தைங்க தேங்காய் சட்னி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அதுக்கு பச்சை மிளகா மூணு எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸே முந்திரி பருப்பு தாங்க. அதை ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வச்சு சட்னி அரைக்கலாம். இது ரெண்டு பேருக்கு தேவையான சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன், முந்திரி பருப்பு, வெங்காயம் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி தாளிச்சாச்சு. பாருங்கள் சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.